எலே ஆக்கங்கட்ட கூவ எல்லாம் நான் தான் உங்க nellaivelu பேசுறேன். இருந்தா பூமிக்கு, இல்லைன்னா சாமிக்கு. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோ யாரை பத்தி பேச போறோம்னா elagayu family இளவரசன் நம்ம தங்கச்சி காயத்ரியை பத்தி பேச போறோம். முக்கியமான விஷயம், காயத்ரி தங்கச்சி இளவரசன் பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க. அது என்ன என்ன வீடியோல பார்க்க போறோம், வாங்க வீடியோக்குள்ள போலாம். நண்பர்களே, நம்ம இளவரசன் ஃபேமிலி elagayu Gayathri தங்கச்சி எல்லாருக்குமே தெரியும். நல்ல ஒரு கப்பிள்ஸ் ஃபேமிலி. நான் எப்பவுமே அவங்களுக்கு ஒரு எது பண்ணாலுமே நான் உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி அட்வைஸ் பண்ணி நான் வீடியோ போட்டுட்டு இருப்பேன். ஆனா இன்னைக்கு அவங்க ஒரு பெரிய தப்பு ஒன்று பண்ணியிருக்காரு இளவரசனை காயத்ரி தங்கச்சி சேர்ந்து. அது என்ன தெரியுமா? அதாவது இளவரசனை வந்து செல்லை பார்த்துட்டு இருந்திருக்காரு, அவர் தங்கச்சி சண்டை போட்டு இருந்திருக்காரு. போடும்போது நம்ம ஆதிக்குட்டி இருக்கான்ல, ஆதிக்குட்டி என்ன பண்ணுறான்னு தெரியுமா? இளவரசனை கால் நீட்டி உட்காந்துருக்காருல, வந்து அவர் காலை வந்து வாயில வச்சு கடிச்சிக்கிட்டு இருக்காரு. சின்ன பையன் வாயில அவர் காலை எடுத்து கடிச்சிட்டு இருந்தோடனே இளவரசன் சொல்லுதாரு, ஏய் இங்க பாத்தியா தம்பி காலை எடுத்து கடிக்காம பாரு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு சொல்லுதாரு. நீங்களே சொல்லுங்க, இது எவ்வளவு பெரிய ஒரு தவறான ஒரு விஷயம். ஒரு பச்சை குழந்தை பெரிய ஆளு நம்ம காலை எடுத்து வாயில வச்சு கடிச்சா அது இன்ஃபெக்ஷன் ஆகுமா ஆகாதா சொல்லுங்க? என்னென்ன நோய் இல்லாம வருதான். நம்ம கண்ட கர்மாந்த இடத்துக்கெல்லாம் போயிட்டு இருந்திருப்போம், பாத்ரூம் எடுத்திருப்போம், அங்க போயிட்டு இருந்திருப்போம், கழுவி இருப்போம், வச்சு எல்லாம் செஞ்சிருப்போம், வச்சிருப்போம். நம்ம காலை வந்து கடிக்கும் பிள்ளைக்கு வாயில அது கிருமி இன்ஃபெக்ஷன் ஆகும்ல, பிள்ளைக்கு சோமெல்லாம் போகும், வாயால வயிற்றுல எடுக்கும். ஏதாவது சோமெல்லாம் போயிட்டா யார் பாப்பா? எவ்வளவு கஷ்டப்பட்டு தவம் இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு குழந்தைய பெற்று எடுத்திருக்கீங்க. நீங்க ரெண்டு பேரும் இப்படி கேர்லெஸ்ஸா இருக்கலாமா தங்கச்சி காயத்ரிமா இளவரசனே? நீங்களே சொல்லுங்க. ஏதாவது தவறா பேச மன்னிச்சுக்கோங்க நண்பர்களே, எனக்கு வந்து மனசு தாங்கல, அதனாலதான் இந்த பதிவு நான் போட்டிருக்கேன். என்னவோ நான் உங்க நல்லதுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். குழந்தை எத்தனை பேர் குழந்தை இல்லாம தவம் இருந்துகிட்டு இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா எல்லா அக்கா தங்கச்சி போய்கிட்டு இருக்காங்க, கடவுள்கிட்ட கோயில்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒரு அழகான குழந்தை கொடுத்து அதை நீங்க பத்திரமா நீங்க தான் பாத்துக்கிடணும். எப்பவுமே வந்து அட்வைஸ் பண்ணிட்டே இருக்க மாட்டேன் இளவரசனே, நீங்க கொஞ்சம் குழந்தைய கவனம் பாருங்க. அது வாயில கடிக்கும் தெரியுதா, சத்தம் உடனே பிள்ளைய எடுத்துட வேண்டியதுதானே. நீ உடனே சொல்லுவிய பிள்ளை வந்து பாரு எப்படி கடிச்சு ஆடுது பாரு அப்படிங்க. என்னத்தை சொல்ல இளவரசனை, கொஞ்சம் பார்த்து பத்திரமா பிள்ளைய பார்த்துக்கோங்க. உங்க நல்லது தான் சொல்றேன். ஹைட் நண்பர்களே, வீடியோ பிடிச்சா like பண்ணி கமெண்ட் பண்ணி share பண்ணி மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல்ல அமைக்கணுங்க. திருநெல்வேலி பயில்வாடா.